கலையுலகில் என்.எஸ். கிருஷ்ணன் ஒரு கலைஞனாக மட்டுமின்றி கலைவாணராகவும் மூட நம்பிக்கைகளை அகற்றும் கருத்துக்களை காமெடியாகவும் கூறி மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தியவர். இயலாதோருக்கும் இல்லை என்று வந்தோருக்கும் வாரி வாரி கொடுத்தவர் இவர். அள்ளி கொடுப்பதில் மக்கள் திலகம் MGRக்கு முன்னோடியாக திகழ்ந்தார் கலைவாணர். மேலும் கணவனின் குணமறிந்து இவரது மனைவி மதுரமும் அவருக்கு உறுதுணையாக திகழ்ந்தாங்க. திரையுலகில் இவர்கள் இருவரும் இணைஞ்சு நடித்துள்ள படங்கள் 150க்கும் மேல். ஒரு தம்பதிகள் ஒன்றாக இணைந்து இத்தனை படங்கள் நடித்தது கின்னஸ் சாதனை புத்தகத்திலும் இடம்பெற்றிருக்கு. ஒரு முறை என்.எஸ். கிருஷ்ணன் உடல்நலம் குன்றி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாராம். ஏற்கனவே மக்கள் திலகம் MGR NS கிருஷ்ணனுக்கு பல்வேறு உதவிகள் செஞ்சிருக்காராம். இவர் மருத்துவமனையில் இருந்த நேரத்தில் பலர் வந்து அவரிடம் நலம் விசாரித்துட்டு செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் எம்ஜிஆர் வரவே இல்லையாம். எனவே எம்ஜிஆரை அவரே வர சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா எம்ஜிஆருக்கு கெட்ட பெயர் வந்துவிடக்கூடாது சொல்லி என்பதற்காக. அந்த வகையில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் வந்து என்.எஸ். கிருஷ்ணனை பார்த்துவிட்டு மருத்துவ செலவுக்கு பணமும் கொடுத்துட்டு உதவி இருக்காராம். ஆனால் அந்த நேரத்தில் என்எஸ்கே நீங்கள் கொடுத்த பணத்தை சில்லறையாக கொடுத்தால் நன்றாக இருக்கும், ஏன்னா யாராவது கேட்டால் கொடுக்கணும் அல்லவா அப்படின்னு சொல்ல எம்ஜிஆர் நெகிழ்ந்து போனாராம். மேலும் என்எஸ்கேவின் மேனேஜர் ஒரு முறை வருமான வரி அலுவலகத்திற்கு சென்று அவரின் சம்பள கணக்கு வழக்கை கொடுத்திருக்கிறாரு. அப்போது நிறைய தான தர்மங்கள் வழங்கியதை அந்த மேலாளர் கணக்கில் கொண்டு வர அதை அந்த அலுவலர் நம்பவே இல்லையாம். எனவே என்எஸ்கேவை சோதிக்க விரும்பிய அவர் ஒரு நாள் அவர் வீட்டுக்கு சென்றிருக்கிறாரு. தன்னை யாரென்று அறிமுகப்படுத்திக் கொள்ளாமல் தன் மகளுக்கு திருமணம் நிச்சயமாக இருக்கிறது, எனவே திருமண செலவுக்கு சற்று பணம் தேவைப்படுகிறது, எனவே நீங்கள் கொடுத்த உதவினால் நன்றாக இருக்கும் என்று சொல்ல, அப்போது என்எஸ்கே அவரிடம் சற்று பொறுங்கள், எனது மேலாளர் வருமான வரி அலுவலகரை பார்க்க போயிருக்கிறார், எனவே அவர் வந்தவுடன் உங்களுக்கு தருகிறேன் என்று கூற அவர் நெகிழ்ந்து போய் தான் யார் என்பதை கூறியிருக்கிறாராம். இப்படி தான் வாழ்ந்த காலத்தில் கலியுலக கர்ணனாக வாழ்ந்து மக்களின் மனசுல நீங்க இடம் பெற்றிருக்காரு நம்ம என்.எஸ். கிருஷ்ணன். அவரோட தொண்டு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் தமிழில் கஷ்டப்படுற எவ்வளோ கலைஞர்களுக்கு உதவி செஞ்சிருக்காருன்னு சொல்லலாம். இவர் வந்து கலைவாணர் என்று அழைக்கப்பட்டார். அவர் வந்து நகைச்சுவையோடு வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு கருத்து சொல்கிறதுனால இந்த பேர் அவருக்கு கொடுத்தாங்க. அதே பேர் தான் பார்த்தீங்கன்னா நம்ம விவேக் சாருக்கும் சின்ன கலைவாணர்னு கொடுத்துருப்பாங்க. ஏன்னா விவேக் சாரும் அவரோட பேட்டர்னை ஃபாலோ பண்ணி மக்களுக்கு கருத்து சொல்கிறதும் சரி, மக்களுக்கு உதவி செய்கிறதுலையும் கிட்டத்தட்ட அதே மாதிரி இருந்ததுனால அவருடைய பெருமையான பேர் வந்து நம்ம விவேக் சாருக்கும் கொடுத்துருந்தாங்க. கலைவாணர் நம்ம கூட இல்லைன்னா கூட அவரோட பேரும் புகழும் இப்பொழுதும் இருக்கிறது. இவருக்கு இருக்க சில கெட்ட பழக்கங்களால பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே வந்து இறந்துட்டாரு. ஆனாலும் கூட இவர் நடித்த படங்கள் எல்லாம் இப்போ வரைக்குமே தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய வந்து கல்ட் மூவிஸாக தான் இருக்குன்னு சொல்லலாம். நகைச்சுவையை சாதாரணமாக சொல்லிட்டு போகிறது எல்லாராலையுமே முடியாது. இயல்பான வாழ்க்கையில் அப்படியே அசால்ட்டாக சொல்லிட்டு போவாராம். அந்த அளவுக்கு நகைச்சுவை குணம் வாய்ந்த நம்ம கலைவாணர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவோட பொக்கிஷம் என்பது மிகையாகாது. இவரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.